ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம். இன்றைய ஆஸ்ட்ரோ த்ரீ சிக்ஸ்டி நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது, ஒருவருக்கு பல்லி விழுந்தது அப்படின்னா பல்லி விழுந்தால் நல்லதா கெட்டதா, அந்த மாதிரி பல்லி விழுகும் பொழுது நாம எந்த மாதிரியான காரியத்தை செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாகவே பார்க்கலாம். பொதுவாகவே பல்லி விழுகிறது அப்படிங்கிறது, அதாவது லாட்டரி சீட்டில் லாட்டரி விழுகுது அப்படிங்கிறத எந்த அளவுக்கு நம்ம ஆசையாக எதிர்பார்க்கிறோமோ அதை விட ஒரு மனுஷாலுடைய உடம்புல வந்து பல்லி விழுகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் அதற்கு மேலான துரதிர்ஷ்டங்களையும் கொடுக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான மிகப்பெரிய உண்மையாகவே இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த பள்ளி சாதாரணமாக ஒரு வீட்டில் பாட்டி கத்துச்சுன்னு வைங்களே, அதில் கலகம் இருக்கலாம். அதுவே பள்ளி கத்துச்சு அப்படின்னா அதில் மிகப்பெரிய யோகம் இருக்கும் அப்படிங்கிறது. பாட்டி கத்தக்கூடிய அந்த கத்தல்ல வந்து தியாகம் இருக்கலாம் வாழ்க்கையில, ஆனால் பள்ளி கத்தக்கூடிய அந்த கத்தல்ல வந்து மிகப்பெரிய யோகம் இருக்குதுங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் வாழ்ந்து அனுபவிக்கும் போது தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயமா இருந்துட்டு இருக்கும். இருந்தாலும் அந்த மாதிரி பள்ளி கத்தக்கூடியது, அந்த பள்ளி கத்தக்கூடிய அந்த விஷயத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரியவங்க ஷயனம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சூட்சுமத்தோடு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஷயனம் அப்படிங்கிறது உங்களுடைய வீட்டில் நீங்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதோ முக்கியமான ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது பள்ளி கத்துச்சுன்னு வைங்களே, உங்களுடைய மனசுக்குள்ள நமஸ்காரம் வச்சுக்கிட்டாலே போதும், மிகப்பெரிய அதாவது மழையளவு துன்பங்கள் கூட பனி போல நீங்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை இந்த சாதாரண பள்ளி கொடுக்குது அப்படிங்கிறது சூட்சுமமான விதி. எவ்வளவோ செலவு செய்து பிரசன்னம் பார்க்குறோம் அப்படிங்கிறத விட சாதாரணமாக ஒரு சில நேரங்களில் பள்ளி கத்துச்சுன்னு வைங்களே, அதில் வந்து நமக்கு மிகப்பெரிய விஷயங்களை வந்து சூட்சுமமாக தெரிஞ்சுக்க முடியுங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த பள்ளி ஒருவருடைய உடல் பகுதியில் விழுந்ததுன்னு வைங்களே, அதாவது எந்த இடத்துல பள்ளி விழுந்தாலும், தலையில பள்ளி விழுந்தா, உச்சந்தலையில பள்ளி விழுந்தது அப்படின்னா வாழ்க்கையில அச்சம் அப்படின்னு பஞ்சாங்கம் சொல்லி வச்சிருக்குது. அதுவே முழங்காலுக்கு கீழே பள்ளி விழுந்தது அப்படின்னா எவ்வளவோ தோஷங்கள் விலகக்கூடிய பாக்கியம் கிடைக்குங்கிறத நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த மாதிரி உங்களுடைய உடற்பகுதி ஒவ்வொன்றும் கூறு கூறாக சொல்லி உங்களை வேறு வேறாக வந்து தேவையில்லாம சலனப்படுத்துறதை விட பொதுவாகவே பள்ளி அப்படிங்கிறது பெண்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய இடது பக்கம், அதாவது உங்களுடைய உடம்புல வந்து இரு பக்கங்களா இரு பாகங்களாக பிரித்து இடது பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், பெண்களை பொறுத்தளவுக்கு எந்த நேரமாக இருந்தாலும் எந்த காலமாக இருந்தாலும் உங்களுடைய உடம்புல இடது பக்க பகுதியில் பல்லி விழுந்தது அப்படின்னா அது மிகப்பெரிய நன்மையாகத்தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதுவே ஆண்களா இருந்ததுன்னு வைங்களே, உங்களுடைய வலது பக்கம், அதாவது உங்களுடைய உடம்புல வந்து வலது பக்கம் எந்த பக்கத்துல எந்த இடத்துல பல்லி விழுந்தாலும் அது வந்து நன்மையானதாக தான் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. தலைப்பகுதியை தவிர்த்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தலையில வந்து தலைப்பகுதியில் வந்து பல்லி விழுந்தது அப்படின்னா தேவையில்லாத சண்டை, சச்சரவு, எதிர்ப்பு, யாரை நம்பி இருக்கிறோமோ அவங்க மூலமாக தான் நமக்கு தேவையில்லாத சங்கடங்கள் வரக்கூடியது. யாருக்கு உதவி செய்கிறீங்களோ அவங்க தான் உங்களை வந்து எதிரியாக மாறக்கூடியது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்குதுங்கிற விஷயத்தை முன்கூட்டி தெரிவிக்கக்கூடிய மிகப்பெரிய அம்சம்தான் இந்த பள்ளி விழுகிறதுடைய ஒரு மிகப்பெரிய அம்சமாக வந்துட்டு இருக்குது. ஆக இந்த மாதிரி ஆண்களுக்கு வலது பக்கம் அல்லது பெண்களுக்கு இடது பக்கம் பள்ளி விழுந்தது அப்படின்னா அது வந்து நன்மையானதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தாலும் இதுவே மாறி எதிர்மறையாக ஆண்களுக்கு இடது பக்கமும் பெண்களுக்கு வலது பக்கமும் வந்து பள்ளி விழுந்தது அப்படின்னா தேவையில்லாத கலகம் ஏற்படுங்கிற விஷயத்தை இந்த உலகத்துல தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி யாருக்காவது, அதாவது பெண்களுக்கு வலது பக்கமோ அல்லது ஆண்களுக்கு இடது பக்கமோ பள்ளி விழுந்ததுக்கு அப்புறம் அந்த நேரத்துல உடனே செய்ய வேண்டியது கண்டிப்பாக தலையோட தண்ணி, அதாவது தலைக்கு குளிக்கிறது. உடனடியாக நீங்க குளிச்சுட்டு உடம்புக்கு மட்டும் குளிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இல்லாம தலைக்கு தண்ணி ஊத்திட்டு அதுக்கப்புறம் பிள்ளையாரையோ அல்லது குலதெய்வத்தையோ நினைச்சு ஒரு நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய துன்பங்கள், உங்களுக்கு வரக்கூடிய துன்பம் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வீட்டு வாசல் படியிலேயே நிற்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.